Hi friends, welcome back to MANNAI SPECIAL FOOD. Karthigai தீபத்துக்கு அப்பம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட். நீங்கள் எத்தனை டைம் அதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக வரல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோ பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அப்படியே செய்யுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அப்பம், நல்லா சாஃப்டாக கரெக்டாக அந்த ஷேப்போட அழகாக இந்த அப்பம் நம்ம செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த அப்பம் செய்கிறதுக்கு 2 கப் பச்சரிசி எடுத்து நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா கழுவிட்டு நான் இங்கே ஊற வச்சுக்கிறேன். இது ஒரு சின்ன சைஸ் கப்பு தான். இதனால் வந்துட்டு 2 கப் பச்சரிசி எடுத்து நான் இங்கே ஊற வச்சிடுறேன். இது ஊறட்டும். ஒரு 4 மணி நேரம் ஊறுனுச்சுன்னா நமக்கு இந்த அரிசி நல்லா ஊறிடும். இது ஊறட்டும். இது ஊறின பிறகு இப்போ ஒரு 4 மணி நேரம் கழித்து இப்போ இந்த அரிசிக்கு நம்ம வெள்ளை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம 2 கப் பச்சரிசி சேர்த்தோம், அதுக்கு 1.5 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இங்கே ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1.5 கப் வெல்லம் சேர்த்துட்டு அது கூட 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்துட்டு இந்த தண்ணியில் கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். பாகுபதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். கரைஞ்சதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நல்லா இந்த வெள்ளை பாகு வந்துட்டு நமக்கு ஆறட்டும். இப்போ நம்ம அரிசி எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இங்கே அரிசி எடுத்து இந்த தண்ணியை இருத்துட்டு இந்த அரிசி எடுத்துக்கிறேன். அரிசி பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு ஊற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு ரொம்ப நல்லா வரும். இப்போ நான் அந்த அரிசியிலேருந்து தண்ணியை இருத்துட்டு இங்கே வச்சுருக்கேன். அடுத்து நம்ம வந்துட்டு தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன சைஸ் தேங்காய் உடைச்சி ஒரு மூடி மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ஒரு மூடி தேங்காவை நம்ம துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவி எடுத்தாச்சு. அடுத்து இது கூட சேர்க்குறதுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கதலி இருக்குது. இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. அதனால் நான் ஒரு 4 பழத்துக்கிட்ட எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு 2 சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வச்சுருக்க அந்த அரிசியை தண்ணி இல்லாமல் நான் அப்படியே எடுத்து சேர்த்துக்கிறேன். நம்மக்கிட்ட அரிசி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எல்லாத்தையும் ஒரே டைம் மிக்சியில் போட முடியாது. அதனால் இப்போ பாதி மட்டும் நான் போட்டுட்டு அது கூட துருவி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க அந்த வாழைப்பழத்தை உரித்து இது கூட சேர்த்துடலாம். 4 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் சுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதை அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்து அரைக்காமல் இப்போ நம்ம பாகு வெள்ளை பாகு காய்ச்சணும் இல்லையா, அதை எடுத்து இது கூட வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் இந்த வெள்ளை பாகுலேருந்து பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன், அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மீதி பாதியை வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நேவாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை நம்ம இங்கே இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்து வச்சிடலாம். இப்போ மீதி வச்சுருக்க அந்த அரிசியையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மீதம் இருக்க அந்த வெள்ளை பாகையும் நான் வடிகட்டி இப்படி சேர்த்துக்கிறேன். இந்த வெள்ளை பாகு எதுக்கு காய்ச்சி இந்த மாதிரி வடிகட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளத்தில் எப்படியும் ஏதாவது தூசு மண் இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு நான் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக எந்த அளவுக்கு உங்களுக்கு அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா அரைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அரைச்ச மாவு கூட ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு திரும்பவும் இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா அந்த பேக்கிங் சோடா நல்லா அந்த மாவோடு மிக்ஸ் ஆகிறதுக்காக நான் திரும்ப ஒரு டைம் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த மாவோடு நான் இங்கே சேர்த்துடுறேன். ஃபஸ்ட் டைம் அரைச்சது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தது, இப்போ அரைச்சது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படியே கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டு இதை மூடி அப்படியே வச்சிடலாம். ஒரு மணி நேரம் இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம அப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நம்ம அந்த மாவை எடுத்துக்கலாம். இது பாருங்கள், மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போது ஊற்றணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த பாருங்கள் எப்படி வருதுன்னு நம்மளோட அப்பம். லைட்டாக ஒரு ட்ராப் மாவு போட்டு பாருங்கள். அது போட்டதுமே இப்படி மேலே வர்ற அளவுக்கு நமக்கு ஆயில் சூடு இருக்கும்போது இந்த மாதிரி அப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த டீ கடையிலலாம் கொடுக்குற அந்த ஸ்வீட் போண்டா மாதிரி வரும். மாவு வந்து ரொம்ப திக்காக இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தமாக அந்த ஸ்வீட் போண்டா மாதிரி இருக்கும், அப்பம் மாதிரி இருக்காது. அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு மாவு இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜ் இருந்தால் நமக்கு அப்பம் வந்து அப்படி நீங்கள் கடாயில் ஊற்றுனதும் கரெக்டாக அந்த ஷேப்பு அதுவே அழகாக வந்துடும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உள்ள. இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஒரு அரை கரண்டி மட்டும் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை கரண்டி ஊற்றிட்டு அப்படியே விட்டிங்கன்னா ஒரு செகண்ட்லேயே நமக்கு அது அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிடும். அப்படியே மேலே வந்த பிறகு இந்த மாதிரி சாரணியை வச்சு அது மேலே இப்படி ஆயிலை நம்ம அப்படியே தெளித்து விடுற மாதிரி இப்படி இது பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு மேலவும் நல்லா உப்பி வந்துடும். இப்போ அடுத்து நம்ம இதிலையே ஒன்று ஒன்றா நீங்கள் ஊற்றி எடுக்கிறதுனால எடுக்கலாம், அது கொஞ்சம் டைம் ஆகும். இந்த ஏற்கனவே மேலே வந்த அப்பத்தை கரண்டியில் அப்படி லைட்டாக அப்படி சைடில் ஒதுக்கிட்டு இன்னொன்று நம்ம சென்டரில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம அந்த கீழே ஊற்றுறது பக்கத்தில் இருக்கிறது வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நீங்கள் அப்படியே ஊற்றிக்கோங்க. அப்போ நமக்கு ஷேப் வந்துட்டு அழகாக வந்துடும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் எடுத்தோம்னாலே உள்ளே நல்லா வெந்து அருமையாக இருக்கும். ஷேப்பு பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இதுக்கு வந்து மாவோட கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. சப்போஸ் திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் கொஞ்சமாக உங்ககிட்ட பச்சரிசி மாவு இருந்ததுன்னா லைட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு ரொம்ப சூப்பர் சாஃப்டான கரெக்டான ஷேப் உள்ள அருமையான அப்பம் அழகாக வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம ஊற்றி ஊற்றி எடுக்க வேண்டியதுதான். சூப்பராக சிம்பிளாக அழகாக அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து வீட்டில் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் MANNAI SPECIAL FOODக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.